வாழ்க வளமுடன். இப்போது இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு வித்தியாசமான தலைப்பு. நீங்கள் பார்த்துருக்கலாம். யாரோ நம்ம கவனிக்கிறாங்க, எதுக்காகவா இருக்கும், ஏன் நம்மளை கவனிக்கிறாங்க, நம்மளை கவனித்து அவங்களுக்கு என்ன ஆக போகிறது, இல்லை ஏதோ ஒன்று நம்ம கவனித்து கொண்டிருக்குது அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம் இல்லையா? இது நம்மை மட்டும் இல்லாமல் இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனை ஜீவராசிகளையும் கிரகங்களையும் இந்த அண்டத்தையும் சேர்த்து ஒட்டு மொத்தமாக கவனிச்சிட்டு இருக்காங்க, பொறுப்போடு பார்த்துட்டு இருக்காங்க. யாராக இருக்கும்? இந்த அண்டம் பூமி முதல் கொண்டு 9 கோள்கள், அதாவது நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சு கண்டுபிடிச்ச 9 கோள்கள், இந்த மாதிரி பல கோடி கோள்கள் இன்னும் மேலே சுற்றிக்கிட்டு தான் இருக்குது. ஒன்றோடு ஒன்று மோதாமல் ஒரு ஒழுங்கு நெறியோடு சுற்றிக்கிட்டு இருக்கு. அதற்கு மேலே கோடானு கோடி நட்சத்திரங்கள் தன்னோட பாதையில் முறையாக வலம் வந்துட்டுருக்கு. இதையெல்லாம் தன்னுடைய கண்ட்ரோலில் வச்சுக்கிறது யார், எப்படி, யார் செய்கிறாங்க, இது யாரோட கட்டுப்பாட்டில் இது நடக்குது? ஓரறிவு ஜீவராசி உருவாகி அதுவாக மடிஞ்சிருது, இல்லை மூன்றறிவு நாலறிவு ஜீவராசிகளுக்கு இரையாகுது. ஒரு உயிர் வந்து உருவாகும் போது அதனோட அழிவும் அது கூடவே பிறக்குது, மரணமும். இன்னும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு சின்ன ஒரு எள்ளு நீங்கள் பார்த்துருப்பீங்க, எள்ளு தெரியும் இல்லையா? அந்த எள்ளை குறிப்பிட்ட காலத்தில் தண்ணியோடு சேர்த்து மண்ணில் விதைச்சோம் அப்படின்னா, இல்லை அதுவாகவே எள் அது விழுந்தது அப்படின்னா, அதிலிருந்து ஒரு கோடிக்கணக்கான எள் முளைக்கும், கோடிக்கணக்கான இலைகள், வேறு, தண்டு, அந்த ஒவ்வொரு எள்ளுக்குள்ளேயும் ஒரு கோடிக்கணக்கான எள் உள்ளே மறைஞ்சு உள்ளுக்குள்ளே இருக்கே, இது எப்படி? எந்த சிடி ஸ்கேனை கொண்டுட்டு போய் எடுத்தால் அந்த எள்ளுக்குள்ளே இந்த மாதிரி கோடிக்கணக்கான உள்ள எள்ளுகளும் தலைகளும் வேர்களும் இருக்குது அப்படின்னு தெரியும். அந்த எள்ளுக்குள்ளே இத்தனையும் அடக்கி வச்சது யாராக இருக்கும்? மண்ணில் தண்ணியோடு சேர்த்து விழும்போது நீ வளரணும் அப்படின்னு சொல்லி யார் சொல்லி கொடுத்தா? முடியாது அப்படின்னு சொல்லி ஏன் அது கம்முன்னு இருக்க மாட்டேங்குது?
சாதாரணமாக ஒரு சிட்டுக்குருவி எடுத்திங்கன்னா தான் முட்டையிடும் காலம் வர்றதுக்கு முன்னாடியே கூடு கட்டி அதுக்குள்ளே தங்கி தன்னோட சந்ததியை வளர்க்கணும் அப்படின்னு சொல்லி யார் சொல்லி கொடுத்துருப்பாங்க? 12 வருடங்களுக்கு ஒரு முறை தான் நீ பூக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு மலருக்கு யார் கரெக்டாக சொல்லி கொடுத்துருப்பாங்க? அது எந்த காலண்டரை பார்த்து அது பூக்கும்? ஒரு நாள் கூட தவறுறது இல்லையே, ஏன்? இந்த கணக்கெல்லாம் எந்த காலண்டரை வச்சு அதை முடிவு பண்ணி அது கரெக்டாக அந்த சமயத்தில் அது பூக்கும்? ஒரு மாமரமோ ஒரு பனைமரமோ ஒரு தென்னை மரமோ ஒரு நாளும் தான் காயை மாற்றி காய்க்க மாட்டேங்குது ஏன்? ஒரு மாமரம் ஒரு தேங்காயை ஏன் உருவாக்குறது இல்லை? ஒரு பனைமரம் ஒரு நாளைக்கு நம்ம மாங்காய் தான் காய்ச்சி பார்ப்போமேன்னு சொல்லி ஏன் காய்க்க மாட்டேங்குது? என்ன விதை போடுறோமோ அதுதான் முளைக்குது. இப்படி ஒரு விதி பிரகாரம் கொண்டுக்கிட்டு போய் ஒரு கண்ட்ரோல் எல்லாத்தையும் கொண்டுக்கிட்டு போய் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்களே, இது யாராக இருக்கும்? இதை விட அப்படியே நம்மளுக்கு ஆறறிவு மனுஷனுக்கு வந்துடலாம். ஓரறிவு ஜீவராசியிலிருந்து எல்லாமே ஒரு கட்டுக்கோப்பாக நடந்துகிட்டு இருக்குது. அடுத்தது மனுஷன். காலையில் எந்திரிக்கிறோம், ஒரு கப் டீ சாப்பிட்றோம். காலையில் ஒரு 8 மணிக்கு ஒரு 4 இட்லி சாப்பிட்றாங்க. ஒரு 10 மணிக்கு வேலைகளை முடிச்சுட்டு 10 மணிக்கு டீ டைமில் ஒரு டீ ஒரு வடை, இது போக மத்தியானம் கொஞ்சம் சாப்பாடு, இரவு மீண்டும் ஒரு 4 இட்லி. இப்படி அதை சாப்பிட்டு முடிச்சுட்டு மனுஷன் படுத்து தூங்கிடுறான். அதுக்கப்புறம் அந்த உடம்புல இருக்கிற உயிர் வாழ்கிறதுக்கு உண்டான எனர்ஜி, ரத்தம் தனியாக ஊறுறதுக்கு உண்டான எனர்ஜியும், எலும்பு வளர்கிறதுக்கு உண்டான ஒரு எசன்ஸையும், சதை வளர்கிறதுக்கு உண்டான எனர்ஜியும் அந்த எசன்ஸையும் எடுத்து மொத்தமாக பார்த்தோம் அப்படின்னாக்கா ஒரு 7 தாதுகளாக பிரிக்கப்படுதுன்னு சொல்லுவாங்க உடம்புக்குள்ளே. இந்த 7 தாதுகளாக யார் பிரித்து அந்த உடம்பை வளர வைக்கிறாங்க? ஒவ்வொரு உறுப்பும் வளரணும் இல்லையா? அது எங்கிருந்து எடுக்குது? நம்ம சாப்பிட்ற அந்த டீயும் வடையும் சாப்பாடும் மட்டனும் சிக்கனும் தானே. இதிலிருந்து எடுக்கிறது யார்? அப்போது சரி, இதிலிருந்து தான் எடுக்குன்னு சொல்லி சாப்பிட்டோம். சாப்பிட்றதுனால நம்ம உயிரோடு இருக்கிறோன்னு சொல்கிறோம். இந்த சாப்பாட்டை ஒரு அரிசி ஒரு படி, பருப்பு ஒரு படி, காய் இல்லை சிக்கனு மட்டனு சேர்த்து எல்லாம் வெளியே வச்சு ஒரு அடுப்புலையோ ஒரு கேஸ் அடுப்புலையோ வச்சு சாப்பாடு செஞ்சு அதிலிருந்து பிழிஞ்சு ஒரு இதுதான் ரத்தத்துக்கு உண்டான எசன்ஸ், இதுதான் எலும்பு வளர்றதுக்கு உண்டான எசன்ஸ், இதுதான் நரம்புகள் வளர்றதுக்கு உண்டான எசன்ஸ் அப்படின்னு சொல்லி யாருனாலையும் பிரிக்க முடியுமா? இதையே நம்முடைய மகரிஷி வேதாத்திரி மகரிஷி அவர் சொல்லியிருப்பார், தெளிவாக விளக்கியிருப்பார், இது எப்படி நடக்குது அப்படின்னு சொல்லி. அப்போது இந்த வெளியே வச்சு செய்ய முடியாத அந்த ஒரு ஜான் வயிற்றுக்குள்ளே செய்யக்கூடிய இந்த வேலையை வெளியே வச்சு எந்த மனிதனும் செய்ய முடியறதில்ல, இன்னைக்கு இருக்கிற கம்ப்யூட்டர் வச்சுக்கிட்டு கூட. ஏன் அந்த ஒரு ஜான் வயிற்றுக்குள்ளே உள்ளே நடக்கிறது என்னவா இருக்கும்? எப்படி தனித்தனியாக பிரிக்குது? இதை யார் பிரிக்கிறா? யார் செய்யறாங்க? அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும் இல்லையா? அப்போது ஏதோ ஒரு நுட்பமான சக்தி ஒன்று அனைத்தையும் தன்னோட கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சிருக்கு. என்ன நடக்கணும் அப்படிங்கிறது ஏற்கனவே முடிவு பண்ணி வச்சிருக்கு. அது யாராக இருக்கும்? கடவுளாக இருக்குமா? இல்லை இயற்கையாக இருக்குமா? இல்லை யாராவது மனுஷன்தான் அதை செய்யறாங்களா? நம்மளை ஆள்றவங்களா இருக்குமா? இவ்வளோ பெரிய விஷயத்தை செய்கிறவங்களுடைய உருவம் எவ்வளோ பெருசாக இருக்கணும்? ஒரு 10 கிலோ கல்லை தூக்கணும் அப்படின்னாக்கா அந்த மனிதனுக்கு அவன் 50 கிலோ 30 கிலோ இருக்கணும். அப்போது இவ்வளோ வெயிட்டையும் இவ்வளோ கண்ட்ரோலையும் தன்னடக்குள்ளே வச்சுட்டு இருக்கக்கூடிய, கரெக்டாக முறையாக வழி நடத்திக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த ஒன்றுக்கு என்னப்பா பேராக இருக்கும்? எவ்வளோ பெரிய உருவமாக இருக்கும்? கற்பனைக்கு எட்டாத உருவமாக இருக்குமா? அப்போது ஏதோ ஒன்று. இதைய வேதாத்திரி மகரிஷி அழகாக சொல்லுவார். ஐயா அங்கே போய் இது என்ன இருக்குது, இந்த கேள்வி சொன்னீங்க இல்லையா, இதெல்லாம் சாத்தியம் இல்லை, தனியாக நடத்த முடியாது. அப்போ அங்கே என்ன இருக்குது? அங்கே தான் ஒன்றும் இல்லாத ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லுவார். இதுக்கு பேர் கேட்டோம் அப்படின்னாக்கா, நான் போய் பார்த்தோம், இதெல்லாம் நடத்துறது யாருன்னு சொல்லி போய் பார்த்தப்போ அங்கே ஒன்றும் இல்லை, ஆனால் ஒன்று இருக்குது அப்படிம்பார். ஒன்றுமில்லா ஒன்றுன்னு சொல்லுவார். அதுபோல் இந்த பிரபஞ்சம் அப்படிங்கிறது மிக வலிமையான ஒன்று. இதுக்குள்ள எல்லா சமாச்சாரமும் ஏற்கனவே முடிவு பண்ண ஒன்று. நான் தான் செஞ்சேன், நான் தான் இதை தயாரித்தேன், நான் தான் கொண்டுக்கிட்டு வந்தேன், நான் தான் எடுத்துக்கிட்டு போவேன்னு யாரும் சொல்ல முடியாது.
அப்போது இந்த மனிதருக்குள்ள எல்லாம் இந்த வேறுபாடு அப்படின்னு சொல்லி வந்தது இந்த பின்னாடி வரக்கூடிய 5 அறிவுக்கு எதுவும் எட்டலை. இந்த 6வது அறிவாக வந்த நம்ம மனுஷனுடைய எண்ணங்களுக்கு மட்டும்தான் இந்த தீய எண்ணங்கள் அப்படின்னு சொல்லி உள்ளே வந்துடுச்சு. நீ பெரியாள், நான் பெரியாள், நீ பணம் படைச்சவன், நான் ஏழை, இப்படிங்கக்கூடிய ஒரு குணாம்சம் நம்மளுக்கு வந்துடுச்சு. அதுவே மனிதனுக்கு ஒரு அழிவாக போயிடுச்சு. இப்போது எல்லாரும் ஒன்று, எல்லாமே அங்கிருந்து வந்தவங்க தான். நம்மளை யாரும் வழிநடத்துகிறாங்க. நம்மளுடைய ஜனனமும் மரணமும் ஏற்கனவே முடிவு பண்ண ஒன்று. நீ இப்படித்தான் வாழணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ண இந்த உயிருக்கு எதையும் சொந்தம் கொண்டாடக்கூடிய அதிகாரம் இல்லை. எல்லாமே அங்கிருந்து வந்தது தான். அதுவாகவே எப்போ வேணாலும் எடுத்துக்கும். கொஞ்சம் யோசித்து பார்த்தோம் அப்படின்னாக்கா நம்ம எங்கிருந்து வந்தோம் அப்படிங்கிறது கிளியராக தெரியும், எங்கே போக போகிறோம்னு தெரியும். இதுக்கு முக்கியமான தேவையான ஒன்று அமைதியான இருக்கிறது, மனம் அமைதி அடைகிறது, திரும்ப பின்னோக்கி பார்க்கறது, நம்ம எங்கிருந்து வந்தோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது. அப்படி தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த போட்டியோ பொறாமைகளோ சண்டைகளோ சச்சரவுகளோ விரோதமோ எப்பவும் வராது நம்மளுக்குள்ள. வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த பதிவில்.